அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. மறுமை சிந்தனையை மனதிற்குள் மீட்டுவிடக்கூடிய நிகழ்வுகள் இவை. இறை தொடர்பின் இனிமையை இதயம் நுகரச் செய்யும் நிகழ்வுகள் இவை. அந்த நிகழ்வுகளை பார்ப்போம். அபு தர்தார் அலி டமாஸ்கஸ் நகரில் தங்கி அழைப்பு பணியை மேற்கொள்கிறார்கள். அழைப்பு பணியிலும் சீர்திருத்த பணியிலும் மும்முரமாக ஈடுபட்டிருந்த போது சிரியாவின் ஆளுநர் முஆவியார் அலி அவர்களிடமிருந்து அவருக்கு ஒரு செய்தி வந்தது. அபு தர்தார் அலிக்கு ஒரு மகள் இருந்தார். மார்க்கப்பற்றும் அழகும் குணமும் நிரம்பியவர். தந்தையைப் போன்றே மறுமை சிந்தனையும் சுவனக்கவலையும் கொண்டவர். தந்தைக்கு மகள் மீது கொள்ளை ஆசை. மகளின் தேவைகளையும் ஆசைகளையும் நிறைவேற்றுவதில் மகிழ்வடைந்தார். மகளை மிக அதிகமாக நேசித்தார். மார்க்கத்தை சொல்லித் தந்தார். மார்க்கப்பற்றையும் புகட்டினார். அந்த அன்பு மகளை அவர் எந்த அளவுக்கு நேசித்தாரெனில் அபு தர்தா தர்தாவின் தந்தை என அழைக்கப்படுவதையே விரும்பினார். தர்தா என்பது அவருடைய அன்பு மகளின் பெயர். அவருடைய விருப்பம் வென்றது. அபு தர்தா என்றே அவர் அறியப்பட்டார். உமர் பின் மாலிக் கஸ்ரஜி என்பதுதான் அவருடைய இயற்பெயர் என்கிற விவரம் வெகு சிலருக்குத்தான் தெரியும். அந்த பாசமிகு தந்தைக்குத்தான் முஆவியா செய்தி அனுப்பியிருந்தார். தர்தாவை தன்னுடைய மகனுக்கு மணமுடித்து தரும்படி விண்ணப்பித்திருந்தார் ஆளுநர். அபு தர்தார் அலியோ இதனை ஒரே அடியாக மறுத்துவிட்டார். அத்தோடு நிற்காமல் சற்று புற்றென்று ஒரு சாதாரண வியாபாரிக்கு அன்பு மகளை மணமுடித்து அனுப்பிவிட்டார். அந்த வியாபாரியின் மார்க்கப்பற்று, நற்குணம் ஆகியவை அவருக்கு மன நிறைவை அளிப்பதாக இருந்தன. அபு தர்தார் அலியின் இந்த செயல் டமாஸ்கஸ் நகரம் எங்கும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திவிட்டது. ஆளுநர் வீட்டு சம்மதத்தையே ஒதுக்கி தள்ளிவிட்டாரே, ஆளுநர் மகனை யஜீத் இப்னு முஆவியாவை நிராகரித்துவிட்டு போயும் போயும் ஒரு வணிகருக்கு அன்பு மகளை மணமுடித்து தந்துவிட்டாரே, என்ன மனிதர் இவர் என்கிற ரீதியில் ஆளாளுக்கு பேசினார்கள். ஒருவர் நேரடியாக அபு தர்தார் அலியிடமே காரணத்தை கேட்டார். அபு தர்தார் அலி சொன்னார், நான் தர்தாவின் எதிர்காலத்தை குறித்து யோசித்துதான் இந்த முடிவை எடுத்தேன். அபு தர்தார் அலி தொடர்ந்தார்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? என்னுடைய மகள் தர்தாவுக்கு முன்னால் ஊழியர்கள் உத்தரவு வேண்டி கைகட்டி நிற்பார்களேயானால் வைர வைடூரியங்கள் நிரம்பிய செல்வ செழிப்பு மிக்க மாளிகையில் அவள் வாழ்வாளேயானால் நீங்களே சொல்லுங்கள், அவளுடைய மார்க்கம் என்னவாகும்? என் மகளுடைய மார்க்கம் என்னவாகும்? கேள்வி கேட்டவர் வாயடைத்து நின்றார். அதாவது மாளிகையை விட மார்க்கத்துக்கு ஏவியதை செய்யும் ஊழியர்களை விட மறுமை சிந்தனைக்கு, செல்வ செழிப்பு மிக்க மாளிகையை விட சுவனத் தோட்டத்துக்கு, சொகுசு வாழ்வை விட நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு முன்னுரிமை தந்தேன் என்று சொல்லாமலே சொல்லிவிட்டார்கள் அபூ தர்தா அலி அவர்கள். அவருடைய மார்க்கம் என்னவாகும் என்கிற வினாவில் எல்லா விடைகளும் நிறைந்து வினா தொடுத்தவரை யோசிக்க செய்துவிட்டார் அபூ தர்தா அலி அவர்கள். இரண்டாவது நிகழ்வையும் பார்ப்போம். அபூ தர்தா அலி அவர்கள் சிரியாவில் தங்கியிருந்த போது அவரை பார்ப்பதற்காக கலீபா உமர் ஃபாரூக் அலி அவர்கள் புறப்பட்டு வந்தார்கள். கலீபாவின் வருகை குறித்து எவருமே அறிந்திருக்கவில்லை. எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல், ஆர்ப்பாட்டம் இல்லாமல், தடபுடல் இன்றி வந்த சுவடை தெரியாத அளவுக்கு சாதாரண பயணியாக டமாஸ்கஸ் வந்து சேர்ந்தார்கள் உமர் ஃபாரூக் அலி அவர்கள். பல்லாயிரக்கணக்கான சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை ஆட்சி செலுத்திக் கொண்டிருந்த அந்த மாபெரும் ஆட்சியாளர் தன்னுடைய நண்பரை பார்ப்பதற்காக டமாஸ்கஸ் வந்தார். அமீரின் மூமினின், இறை நம்பிக்கையாளர்களின் தலைவர் என மக்களால் புகழப்பட்ட அந்த மாமனிதர் அபூ தர்தா அலியின் வீட்டுக்கு இரவு பொழுதில் வந்து சேர்ந்தார். கதவில் கை வைக்க போனால் அது ஏற்கனவே திறந்திருந்தது. வீடே இருளில் மூழ்கி கிடந்தது. வெளிச்சத்தின் சுவடு எங்குமே காணப்படவில்லை. அபூ தர்தா என பாசத்துடன் அழைத்தார் இறை நம்பிக்கையாளரின் தலைவர். குரலை கொண்டே வந்தவர் யார் என அடையாளம் கண்டுகொண்ட அபூ தர்தா அலி ஆரத்தழுவி வரவேற்றார். கைப்பிடித்து அழைத்து சென்று பக்கத்தில் அமர வைத்தார். நீண்ட நாட்களுக்கு பிறகு நிகழ்ந்த சந்திப்பு. அதனால் நண்பர்கள் இருவருமே பாச உணர்வு இலையோட உற்சாகமாக அளவலாவினார்கள். இருட்டாக இருந்ததால் ஒருவர் மற்றவரின் முகத்தை கூட பார்க்க முடியாத நிலை. உமர் ஃபாரூக் அலி மெல்ல அபூ தர்தாவின் தலையணையை தொட்டு துளாவி பார்த்தார். கரடு முரடாக இருந்தது அந்த தலையணை. ஒட்டகத்தில் பயணிக்கும் போது அதன் முதுகில் அமர்வதற்கு வசதியாக போடப்படும் கனத்த துணியைத்தான் இரண்டாக மடித்து தலையணையாக வைத்திருக்கின்றார் அபூ தர்தா அலி அவர்கள் என ஊகித்துக் கொண்டார்கள் உமர் அலி அவர்கள். அடுத்து அபூ தர்தா அலி படுத்திருந்த படுக்கையை தொட்டு பார்த்தார்கள் உமர் அலி அவர்கள். அது நைந்து போன கோரைப்பாய். அடுத்து அபூ தர்தா அலி போர்த்தி கொண்டிருந்த போர்வையை தொட்டு துளாவிய உமர் அலி அவர்கள் துணுக்குற்றார்கள். சிரியாவின் கடுமையான குளிருக்கு சற்றும் பொருத்தமில்லாமல் மெல்லியதாக இருந்தது அந்த போர்வை. இவை அனைத்தையும் பார்த்த உமர் அலி அவர்கள் நீண்ட ஒரு பெருமூச்சு விட்டார்கள். இறைவன் உம்மீது கிருபை செய்வானாக, கொஞ்சம் வசதியாக வாழக்கூடிய அளவுக்கு நான் உங்களுக்கு அனுப்பவில்லையா என கேட்டார். எல்லாவற்றையும் புரிந்து கொண்ட அபூ தர்தா அலி சற்று நேரம் எதுவும் சொல்லவில்லை. பிறகு சொன்னார், உமர் ஃபாரூக் அவர்களே, உங்களுக்கு அந்த நபிமொழி நினைவிருக்கிறதா?
எந்த நபிமொழி என்று கேட்டார்கள் உமர் அலி அவர்கள். அபூ தர்தா அலி சொன்னார்கள், ஒரு பயணியைப் போல வாழுங்கள், பயணியைப் போலவே உலக விஷயத்தில் மனநிறைவு கொள்ளுங்கள் என அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லையா? ஆம், எனக்கு நினைவு இருக்கிறது. பிறகு அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று விட்ட பிறகு நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்று நிதானமாக கேட்டார் அபூ தர்தார் அலி அவர்கள். இதனை கேட்டதும் உமர் அலி அவர்கள் அழத் தொடங்கி விட்டார்கள். அபூ தர்தார் அலியும் அழுகிறார்கள். இருவருமே விடியும் வரை அழுது கொண்டும் நபி மொழிகளையும் குர்ஆன் வசனங்களையும் நினைவுபடுத்திக் கொண்டும் இருந்தனர். மரணப்படுக்கையில் கிடக்கிறார்கள் அபூ தர்தார் அலி அவர்கள். சீர்திருத்த பணிக்காக சிரியா வந்தவர் கடைசி மூச்சு வரை அங்கேயே தங்கிவிட்டார். இதோ படைத்தவனின் பக்கம் மீளும் நேரமும் வந்துவிட்டது. படுத்த படுக்கையானார் அபூ தர்தார் அலி அவர்கள். மக்கள் அபூ தர்தார் அலியை பார்ப்பதற்காக சிரியா வருவதும் அவரிடம் இறுதி அறிவுரையை பெற்று திரும்புவதுமாக இருந்தனர். அந்த கடைசி நாளிலும் அவரை பார்க்க சிலர் வந்திருந்தனர். அவர்கள் கேட்டார்கள், எதை நினைத்து கவலைப்படுகின்றீர்கள்? அபூ தர்தார் அலி சொன்னார்கள், என்னுடைய பாவங்களை நினைத்து வருந்துகின்றேன். உங்களுடைய ஆசை என்ன? உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார்கள் வந்தவர்கள். என் அதிபதி என்னை மன்னித்து விட வேண்டும், அதுதான் என்னுடைய ஒரே ஆசை என்றார்கள் அபூ தர்தார் அலி அவர்கள். பிறகு சொன்னார், எனக்கு கலிமா சொல்லிக் கொடுங்கள். வணக்கத்திற்குரியவன் இறைவன் ஒருவனே, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் தூதர் ஆவார் என சொல்லியவாறு மீளா துயில் கொண்டார் அபூ தர்தார் அலி அவர்கள். அபூ தர்தார் அலி இறந்துவிட்ட சில நாட்களுக்கு பிறகு அவுஃப் பின் மாலிக் அஸ்தயி என்கிற நபர் ஒரு கனவு கண்டார். அது ஒரு அழகான தோட்டம், பத்தி பசேல் என்று பசுமையாக அடர்த்தியாக மரங்களும் நிழலும் நிரம்பியதாக, குளுமையானதாக, மிக மிக பறந்து விரிந்ததாக இருந்தது அந்த தோட்டம். தோட்டத்தின் நடுவே அழகான தோலாலான கூடாரம். கூடாரத்தின் நான்கு திசைகளிலும் அவர் இதுவரை பார்த்திராத அழகு தோரணங்கள். இந்த தோட்டம், கூடாரம் எல்லாம் யாருடையது என இவர் விசாரிக்கிறார். அப்துர் ரஹ்மான் பின் அவுஃபுக்குரியது என விடையளிக்கப்படுகிறது. அதற்கு பிறகு அந்த கூடாரத்திலிருந்து அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் வெளிவருகிறார். இவரை பார்த்ததும், ஓ மாலிக் மகனே, இறைவன் இவை எல்லாவற்றையும் குர்ஆனுக்காகவே எனக்கு வழங்கி இருக்கின்றான். நீயும் குர்ஆனை பின்பற்றி வாழ்ந்தால் இதுவரை பார்த்திராததையெல்லாம், கேட்டிராததையெல்லாம், நினைத்து கூட பார்க்காததையெல்லாம் உனக்கு கிடைக்கும். அவுஃப் பின் மாலிக் கேட்டார், அங்கே எதிரே மிக பெரிய தோட்டமும் மாளிகைகளும் இருக்கின்றனவே, அவையெல்லாம் யாருக்கு சொந்தம்? இறைவன் அவை எல்லாவற்றையும் அபூ தர்தாவுக்காகவே உருவாக்கி வைத்துள்ளான் என விடையளிக்கப்பட்டது. இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.